நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் நம்ம ஒரு நல்ல காலம் பிறக்க வேண்டும் என்பதற்காக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வார்கள். அப்படி வழிபாடுகள் செய்யும்போது இறைவனின் அருள் அவர்கள் வீட்டில் இருக்க வேண்டும், அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சில வழிமுறையை பின்பற்றுவாங்க. அந்த வழிமுறைகளால் வீட்டில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். அந்த வழிமுறைகள் என்ன என்பதை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் வழிபாடு முறை பார்த்திங்கன்னா, தெய்வ வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரிய வழிபாடாக கருதப்படுகிறது. நம்ம தெய்வ வழிபாடு செய்யும்போது நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் விளைவுகள் ஏற்படும். அது நல்ல விளைவுகளாக இருக்கலாம், எதிர்மறை விளைவுகளாக இருக்கலாம். அதனால் நாம் வழிபாடு செய்யும்போது கவனத்துடன் செய்ய வேண்டும் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. அப்போ நாம் அணிந்து கொள்ளும் ஆடை முதற்கொண்டு நம் தலையில் வைத்திருக்கும் ஹேர்பின் வரை நமக்கு பலன்கள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படி பெண்கள் ஆலயத்தில் செய்யக்கூடிய சில காரியங்களால் அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு கஷ்டங்கள் அதிகரிக்கும் என நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அது என்ன விஷயம் சொல்லி தான் நான் உங்களுக்கு கூற போகிறேன். பொதுவாக பெண்கள் எந்த தெய்வத்தின் ஆலயத்தில் செல்கிறார்களோ அந்த தெய்வத்திற்கு பிடித்தமான நிறத்தில் தான் ஆடை அணிந்து செல்ல வேண்டும். முக்கியமாக கருப்பு நிறத்தை உபயோகப்படுத்தக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பலரும் தலைவிரி கோலமாக கோவிலுக்கு செல்கிறார்கள். அப்படி செல்வது தவறு. தலையை பின்னி தான் செல்ல வேண்டும். தலையில் ஹேர்பின் போன்றவற்றை பயன்படுத்துவதன் மூலம் நமக்கு பாதிப்புகள் ஏற்படும் என்பதுதான் கூறப்படுகிறது. ஆனால் பல பூஜைகள் செய்யும் போதும் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் எதுவும் நம்முடன் இருக்கக்கூடாது என்றுதான் கூறுவார்கள். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் இருந்தால் சனியின் தாக்கம் அதிகரிக்கும் என்று நமது ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுது. கருப்பு நிறமும் அதுதான் சனியின் தாக்கம்தான். இதுபோல் நாம் தலைவிரி கோலமாக செல்லும்போது நம் தலையில் இருக்கக்கூடிய முடியானது ஆலயத்தில் விழுந்தால் அந்த முடியின் நிறம் என்ன? அதுவும் கருப்பு தானே. கருப்புக்குரிய கிரகம் யார்? சனி பகவான். அப்போது அவரும் நம்மளை பின்தொடர்ந்து வந்து விடுவார். இப்படி பல காரணங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக, அவர்களின் நேரம் நல்ல நேரமாக மாற வேண்டும் என்பதற்காக ஆண்களின் துணிகளை எடுத்துக்கொண்டு ஆலயத்திற்கு செல்வார்கள். எல்லாரும் ஓவராலாக அந்த விஷயம் சொல்ல விரும்பலை. ஒரு சிலர் செய்யாங்க, அது திருந்த வேண்டியதான் இந்த பதிவு தான் போடுறேன். ஒட்டுமொத்தமாக நான் குறை கூறவும் விரும்பலை. நல்லா ஒழுங்காக போய் கும்பிடவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் செய்ய தப்பு திருத்த தான் இந்த பதிவு தான் போடுறேன். அப்போ ஆண்கள் அணிந்திருந்த துணியை எடுத்துக்கொண்டு ஆலயத்தை வலம் வருவது என்பது மிகவும் பாதகமான ஒரு சூழ்நிலைக்கு நம்மளையும் அந்த நபரையும் ஆளாக்கும் என்பதுதான் நம்முடைய ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுது. அதாவது உபயோகப்படுத்திய துணி என்பது சனி பகவானுக்குரிய காரணத்துவம் என்பதால் எடுத்து சென்ற பெண்களும் அந்த துணிக்குரிய நபரும் கஷ்டங்கள் மாறாது அதிகரிக்கும். இதற்கு மாறாக அவர்களின் தலையெழுத்து மாற வேண்டும், நல்ல காலம் பிறக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கும்பாபிஷேகம் நடக்கும்போது அங்கு கும்பாபிஷேகத்தில் தெளிக்கக்கூடிய தீர்த்தத்தை வாங்க வேண்டும். இப்படி வாங்குவதன் மூலமோ அல்லது அவர்கள் தெளிப்பதன் மூலமோ அவர்களுக்குரிய கஷ்டகாலம் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என நமது ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுது. பலரும் ஆண்களுக்கு அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக துணிகளை எடுத்துக்கொண்டு ஆலயம் செல்வார்கள். அப்படி அவர்களின் நிலை மாறவில்லை என்றால் காரணம் இதுதான். காரணம் அறிந்து செயல்பட்டால்தான் அதற்குரிய பலன் கிடைக்கும். இந்த அரிய தகவலை கூறி இந்த வீடியோவை இத்துடன் முடிக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ இல்லை எதிர்மறை கருத்துக்கள் இருந்தாலோ நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய.